தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர மகாதேவ். ஓம் காளி, ஓம் பிடாரி, ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறது ராஜ மாதங்கி மந்திரம். இது வந்து ஒரு காரிய சித்தி மந்திரமாகவும் பயன்படுத்தலாம், அல்லது ஒரு உபாசனை மந்திரமாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அநேக மாந்திரீகர்கள் முதல் சாதாரண மனிதர்கள் வரை செய்யக்கூடிய ஒரு தேவதா மந்திர பிரயோகம்தான் இந்த ராஜமாதங்கி மந்திர பிரயோகம். இந்த மந்திரம் எதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல இந்த மந்திரத்தை எதற்காக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் உள்ள சகல தடைகளை உடைத்தெறிந்து முன்னோக்கி செல்லவும், சர்வ காரிய சித்தி பெறவும், தொழில், வியாபாரம், கல்வி, குடும்ப ஒற்றுமை என அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும், நினைத்த காரியம் நினைத்த நேரத்தில் நடக்கவும், மாந்திரீகம் சம்பந்தமான பிரச்சனைகள் போகவும், எதிரிகள் நம்மை கண்டு விலகி ஓடவும், சகலரும் நமக்கு வசமாகவும் இந்த மந்திரம் நூறு சதவீதம் கேட்டுக்குங்க, நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய இந்த மந்திரம் ஆகும். சரியா? அதே போல் இந்த மந்திரத்தை பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு சில அடிப்படை விதிமுறைகள் இருக்குங்க. பொதுவாக இது போல மந்திரங்கள், அதாவது அதீத சக்தி வாய்ந்த மந்திரங்களை பயன்படுத்தும் போது குரு வந்து சில முறைகளை சொல்லி கொடுப்பாங்க, இதை இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்படி குரு எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு மந்திரத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதற்கு சில விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்க ரிஷி, சந்தஸ்து, தேவதா இந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? மலையாள மாந்திரிகங்களை பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இந்த ரிஷி, சந்தஸ்து, தேவதா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி. அப்போது ஒரு மந்திரத்தை கொடுத்து அதை இந்த முறையில் பயன்படுத்துன்னு சொல்லி ஒரு ரிஷிமார்கள் தங்களுடைய கிரந்தங்களில், அதாவது ஏட்டு பிரதிகளில் எழுதி வச்சு அதை வந்து குருகிட்டிருந்து சிஷ்யருக்கு, அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு, அவர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்குன்னு இப்படி மாறி வரும்போது அதனுடைய வழிமுறைகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் பின்பற்றப்படுது. அதனாலேயே தான் அந்த வழிமுறைகள் சித்தியும் பெறுது. வெறுமனே மந்திரத்தை மட்டுமே படிச்சுட்டு நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு அதை ஒப்புவிக்கிற மாதிரி உருப்போடுறதுல பிரயோஜனம் இல்லைங்க. அது உங்களுக்கு என்னுடைய வீடியோ பதிவு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ மந்திரத்தை பற்றி சொல்லலாம். இந்த ராஜ மாதங்கி மந்திரம், பொதுவாக மாதங்கி அப்படிங்கிற தெய்வத்திற்கு அநேக மந்திரங்கள் நிறைய குருமார்கள் கொடுத்துருக்குறாங்க, நிறைய பார்க்க முடியுது. இதில் இந்த மந்திரம் எப்பேற்பட்டது அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு ரிஷி சந்தசு தேவதா அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அதாவது ஒரு மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி, சரிங்களா? முதல்ல இந்த ரிஷி சந்தசு தேவதா அப்படிங்கிற இதையை வந்து நம்ம செய்துட்டுட்டு தான் மந்திரம் உருப்படவே தொடங்கணுங்க, சரிங்களா? அதுக்கு என்ன செய்யணும்? ரிஷி சந்தசு தேவதா அப்படின்னா என்ன, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ரிஷி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை நமக்கு கொடுத்த ஒரு தேவத்தை தான் நம்ம ரிஷின்னு சொல்லுவோம். அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய உச்சந்தலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்தஸ்ஸு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த மந்திரம் ஜபிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், வாக்கு பலிதமிலிருந்து இந்த மந்திரத்தின் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து இதுவும் வந்து வாக்கு, அதாவது நாவு, என்ன சொல்லுவாங்கன்னா மலையாளத்தில் சொன்னால் சுண்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது உதடுகள், அந்த இடத்த தொட்டு அந்த அதுக்குண்டான ஒரு வார்த்தை இருக்கும், அதையும் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தெய்வம் வந்து நம்ம மந்திர உரு கொடுக்கும்போது இவங்க எங்கே இருப்பாங்கன்னா நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. அப்போது நீங்கள் இந்த தெய்வத்தை நம்ம எங்கே நினைக்கணும்? ஹிருதயத்தில் நினைக்கணும், சரியா? இப்போ ரிஷி சந்தசு தேவதா முறையை பற்றி மேலோட்டமாக சொல்லிவிட்டு இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறதுக்கு நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் அந்த ரிஷி சந்தஸ்து முறையை பற்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி வழிபடணுங்கிறதையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. உங்களுடைய வலது கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம மான் முத்திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மான் முத்திரை பிடிச்சு உங்களுடைய உச்சந்தலையில் கை தொட்டு உச்சந்தலையை தொட்டு அங்கே வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா மகா மாதங்கேஸ்வர ரிஷி அப்படின்னு உச்சந்தலையை தொடணும். புரியுதுங்களா? மகா மாதங்கேஸ்வர ரிஷி அப்படின்னு சொல்லி உச்சந்தலையை தொடரணும். அதுக்கப்புறமா அதை அப்படியே உங்களுடைய மேல் உதட தொட்டு என்ன சொல்லணும்னா பம்கிச்சந்தா, அப்படின்னு சொல்லணும். புரியுதுங்களா? பம்கித் சந்தா அப்படின்னு மேலுதட தொட்டு சொல்லணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஹிருதயத்தை பாகத்தில் கை வச்சு என்ன சொல்லணும்னா, ராஜ மாதங்கேஸ்வரி தேவதா, ராஜ மாதங்கேஸ்வரி தேவதா. புரிஞ்சுங்களா? இப்படிதான் சொல்லணும். அப்போ இந்த இதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எத்தனை முறை உரு போட போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போது முதல்ல இந்த மந்திரத்தை காரிய சாதிதிக்காக, அதாவது காரிய சித்திக்காக யாரோ ஒருத்தர் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு நாளில் ஒரே ஒரு நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தெட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கிறதுனால, ஒரே ஒரு நாளில் ஆயிரத்தெட்டு முறை ஜபிக்கிறதுனால இதுக்குண்டான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது எப்படின்னா, நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த ரிஷி சந்தஸ் தேவதா அப்படிங்கிற முறையை நீங்கள் கைதொட்டு எடுத்துட்டு, அதுக்கப்புறமா இந்த காரிய சித்திக்காக இந்த மந்திரத்தை பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், நான் முன்னக்கூட்டியே சொன்ன மாதிரி தான் மந்திரம் ஜபிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி விளக்கு இருக்கணும். முடிஞ்ச ஏதாவது நைவேத்தியங்கள் வைக்கலாம். ஒரு மனைப்பலகையோ இல்லை விரிப்போ விரிச்சுக்கணும். சரிங்களா? அதிகாலை நேரமாக இருந்ததுன்னா நீங்கள் மந்திரம் ஜபிக்க போகிறீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கியும், மாலை நேரத்தில் மந்திரம் ஜபிக்கிறதா இருந்தால் மேற்கு நோக்கியும், இரவு நேரத்தில் மந்திரம் ஜபிக்க போகிறீங்க அப்படின்னா வடக்கு நோக்கியும் இருந்து மந்திரங்கள் ஜபிக்க வேண்டும். காரிய சித்திக்காக நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறீங்கன்னா ஆயிரத்தெட்டு முறை மந்திரம் ஜபிக்கணும். சரிங்களா? அப்படி இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் இந்த தேவதை வந்து என் கூடயே இருந்து எனக்கு முழு அனுகிரகத்தை கொடுக்கணும், நான் அந்த தேவியோடைய ஒரு பார்வையிலேயே நான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, முதல்ல இந்த மந்திரத்தை உருவிடுறதுக்கு ஒரு தகுந்த இடத்த நீங்கள் தேர்வு செய்யணுங்க. அது உங்களுடைய பூஜை அறையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு கோவிலாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத கம்ஃபர்டபுளான ஒரு இடமா கூட நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? அங்கே ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சுக்குங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பலகை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதில் ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி ஓரு நாட்கள் நாற்பத்தி ஓரு உரு. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓரு நாட்கள் இருபத்தி ஓரு உரு. சரிங்களா? இப்படி நம்ம மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கால நாட்களுக்குள்ளேயே நாற்பத்தி ஒரு நாட்களோ இருபத்தோரு நாட்களுக்குள்ளேயே இந்த மந்திரமானது நம்மளுக்கு சித்தி பெற்றுடும். இந்த மந்திர சித்தி ஆனதுக்கப்புறம் இந்த தெய்வத்தினால் நான் முன்னாடி சொன்னோம் இல்லையா என்னென்ன பயன்கள் அப்படின்னு சொல்லி, அது எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும்.
அப்புறம் இதில் வந்து சூட்சமமாக இன்னொரு விஷயத்தையும் கொடுத்துருந்தாங்க எங்கள் குருநாதர், அதையும் சொன்னார். இந்த தெய்வத்தை வந்து நீங்கள் நேரில் பார்க்க விரும்பினால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. நானும் அதைய ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த தேவதையை நேரில் வர வைக்க என்ன செய்யணும் அப்படின்னா, பௌர்ணமியும் பூரம் நட்சத்திரமும் கூடிய ஒரு நாளை தேர்ந்தெடுக்கணும். அதற்கு முன்னிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாட்களுக்கு முன்னாடி இருந்தே விரத அனுஷ்டானங்களை கடைப்பிடிச்சி ஒரு வேளை உணவருந்தி கடைப்பிடிச்சிட்டு வரணும். சரியாக அந்த பௌர்ணமியும் பூர நட்சத்திரமும் கூடிய நாளில் இரட்டி மரு மதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மலையாளத்தில் சொன்னால் இரட்டி மதுரம்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அதிமதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு மூலிகை. அந்த மூலிகையை வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் முக்கி எடுத்து ஹோமத்தில் போடணும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போடணும். இது வந்து எவ்வளவு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பத்தாயிரம் உரு. சரிங்களா? நான் கொடுக்க போகிற இந்த மந்திரத்தை வந்து பத்தாயிரம் உருக்கள் போட்டால் இந்த தெய்வமானது முன் தோன்றி மந்திர சக்தி தருவாள் அப்படின்னு சொல்லி குருநாதர் சொன்னாங்க. நானும் அதையும் அப்படியே எழுதியும் வச்சுருக்கேங்க. நான் இதை வந்து பயன்படுத்தி பார்க்கல, இந்த நேரில் வரக்கூடிய முறையை பயன்படுத்தி பார்க்கல. மற்றபடி காரிய சித்திக்காக கேட்குறதையும் நான் இப்போ கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி பார்த்துட்டு ரிசல்ட் நல்லபடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் உபாசனையாக நாற்பத்தி ஓரு தினங்களோ இருபத்தி ஓரு தினங்களோ எடுக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் கொடுத்துருக்கேன். அவங்களும் வந்து எடுத்திருக்காங்க, நல்லா த இருக்காங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சரிங்களா? இதில் நாற்பத்தி ஓரு நாட்கள் ஆண்களும் இருபத்தி ஓரு நாட்கள் பெண்களும் இந்த மந்திர உரு கொடுத்து வரும் நாட்களில் ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவர்களுடைய வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை இந்த தேவி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது நம்மிடம் பயிலும் மாணவர்களுக்கு தான் இதுக்கு சாட்சி. நீங்கள் வந்து அவங்களையே சாட்சியாக எடுத்துக்கலாம். நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த சாட்சிகளை நீங்களும் ஒருத்தராவீங்க. ஏன்னா இந்த மாதிரி மந்திரங்கள் நம்ம பயன்படுத்தி பார்த்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் கொடுக்கவே ஆரம்பிக்கிறேன். அதனால தான் என்னுடைய வீடியோக்கள் வர்றதுக்கு காலதாமதங்கள் ஆகுது. எல்லாமே டெஸ்ட்டு தான். டெஸ்ட் பண்ணி டெஸ்ட்டு பண்ணி டெஸ்ட்டு பண்ணி நல்ல ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் எந்த ஒரு மந்திரத்தையும் நான் இதில் கொடுக்கவே ஆரம்பிப்பேன். சரிங்களா? அதனால தான் காலதாமதம் ஆகுதுங்க.
இந்த முறையில் மந்திரம் ஜெபித்து முடித்ததுக்கப்புறம் அது காரிய சித்திக்காக ஆயிரத்தெட்டு முறை ஜெபிச்சாலும் சரி, இல்லை நாற்பத்தி ஓரு தவணைகள் நாற்பத்தி ஒரு நாட்கள் அந்த விதத்தில் வந்து ஜெபிச்சாலும் சரி, நம்ம ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறமா தேவியானவங்க நம்ம முன்னாடி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க முன்னாடி இருக்கிறாங்கன்னு நினச்சி அவங்கள க இரு கை கூப்பி வணங்கி அந்த கீழே தரை தொட்டு வணங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மளுடைய இருந்து நம்ம மந்திர ஜபத்தை கேட்டுட்ருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போது அந்த மந்திரம் என்னங்கிறது பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து கேளுங்க. நான் வந்து இதுக்கு ஒரு ஃபோட்டோவும் போடுறேன். ஓம் I'm cream ஸ்ரீம் I'm க்ளீம் சௌம் ஓம் நமோ பகவதி ராஜமாதங்கீஸ்வரி சர்வஜன மனோகரணி சர்வமுக ரஞ்சனி க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வ ராஜவசங்கரி சர்வ துஷ்ட முகவசங்கரி சர்வ தத்துவ வசங்கரி சர்வலோக வசங்கரி சர்வ ஜனமே வசமானய ஸ்வாகா. இதுதான் மந்திரம். நான் உங்களுக்கு ஃபோட்டோவை ஆட் பண்ணுறேன். இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி அவங்களுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிலவும். கடன் தொல்லைகள்லேருந்து நீங்கள் விடுபட முடியும். இது போல் அநேக மாற்றங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அதுக்கு வீடியோவில் நேரம் இருக்காது. அந்த ராஜமாதங்கீஸ்வரியோடைய அனுகிரகத்தினாலையும் அகோரகாளி அம்மாவோட அனுகிரகத்தினாலையும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களும் வாழ்வில் பல்லாண்டு காலம் எல்லா செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு நான் அந்த தேவியை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட், ஒரு விண்ணப்பம் ஒன்று வைக்கிறேன். எப்படின்னா, நம்ம வீடியோவை நிறைய பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன்படலை அப்படின்னாலும் இது போல் பாதிப்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் ஏதாவது ஒரு மூலியமாக ஒரு காசு பணம் நம்ம வெளியில் போய் ஒரு மாந்திரிகர்கிட்டயோ ஒரு சாமியார்கிட்டயோ கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட காசு பணம் இல்லை, வேறு ஏதாவது ஒரு வழியில் நம்ம முன்னேறிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் காத்திருக்காங்க. என்னால் யாரையும் நேரில் சந்திக்க முடியலை. நேரில் நம்ம கோயிலை தேடி வர்றவங்களுக்கு நம்ம இந்த காசு பணத்தை எதில் எதிர்பார்க்காம இந்த மாதிரி மந்திரங்களை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய சூழ்நிலை வறுமையான சூழ்நிலையிலிருந்து மீட்டு நல்லபடியான சூழ்நிலையை காளியம்மா அருள்னால கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அதே போல் உங்களுக்கு இந்த மந்திரம் பயன்படவில்லை என்றாலும் உங்களுக்கு சேர்ந்த தெரிந்த நபர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.